வணக்கம், சரிதா ஜோ. இன்று பிரபஞ்சன் கதைகளிலிருந்து ஒரு கதை. நாம் சந்திக்கும் எல்லா மனிதர்களுமே நல்லவர்கள், நாம் பார்க்கும் அனைத்துமே அழகு. இது பிரபஞ்சனுடைய வரிகள். தமிழ் எழுத்தாளுமைகளில் இன்றைக்கும் அனைத்து வாசகர்களாலும் தொடர்ந்து பேசப்பட்டு வரும் தனி சிறப்புமிக்க எழுத்துக்களை, படைப்புகளை கொடுத்தவர் பிரபஞ்சன். பிரபஞ்சன் மனித மனங்களின் சரணாலயம். எப்பவுமே பாசாங்கற்ற சொற்களால தன்னையும் தன் எழுத்தையும் நிறுவிக்கொண்டவர் அப்படின்னு சொல்லலாம். அன்பு மட்டும்தான் மனிதனின் விடுதலையை, காதலை, வாழ்வை மீட்டு தரும் வல்லமை கொண்டது அப்படின்னு அழுத்தமான சொற்களை கூறியவர் தன்னுடைய கதைகள் வழியாக. எப்பவுமே புன்னகை ததும்புற வாஞ்சனையோட இருக்கும் மனிதர். வாங்க, சந்தோஷம் என உரையாடலை தொடங்குவார். உரையாடலாம் என்று உரையாடலை முடிப்பாராம். தமிழ் இலக்கியம், சென்னை வாழ்க்கை என எது குறித்து பேசினாலும் அதில் அவரோட பிரத்யேகமான நகைச்சுவை உணர்வு இருக்குமா. குறிப்பா இவர் சொல்ற தும்மல் கதை எத்தனை தடவை கேட்டாலும் கேட்க கேட்க சலிக்காத ஒரு கதையாக இருக்கும். அவ்வளவு அழகாக அந்த கதையை தன்னுடைய சிறு கற்பனை கலந்து விவரிப்பார். அப்படியான ஒரு மிகப்பெரிய ஆளுமையோடைய கதையில இன்னைக்கு நான் எடுத்துக்கிற எடுத்துக்கிட்டு இருக்கிற கதை தமிழ் இலக்கிய உலகில் மிக முக்கியமான கதை அப்படின்னு சொல்லலாம். நிறைய இடங்களில் இது பேசப்பட்ட கதையா கதையாக கூட இருக்குது. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நான் எடுத்துக்கிட்ட கதை மரி என்னும் ஆட்டுக்குட்டி அப்படிங்கிற கதை தான். மரி என்கிற ஆட்டுக்குட்டி கதை நம்ம தொடங்கும் போதே தமிழ் சார் அந்த அற்புத மரி டிசி கொடுத்து அனுப்பிடலாம்னு யோசிக்கிறேன், இப்படி தான் தொடங்குது அப்படிங்கிறாரு எச்சம். எந்த அற்புத மரி அப்படிங்கிற நான். இந்த ஸ்கூல்ல தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அற்புத மரி இருக்காளோ ஓய், எந்த அற்புத மரின்னு கேட்குறீரு? அதுதான் அந்த பத்தாம் வகுப்பு படிக்கிற அற்புத மரி தான் அப்படின்னு சொல்றாரு. தினத்தாளை மடிச்சு வச்சுக்கிட்டு அந்த அற்புத மரியோட முகத்தை மனசுக்கு கொண்டு வர முயற்சி செஞ்சேன். வந்துட்டா. எப்பவுமே சுயங் சுயங்கம் மென்னுக்கிட்டே மெல்றது மூலமா இந்த பள்ளிக்கூடம், அதை ஆசிரியர்கள், மாணவர்கள், மாணவிகள், சட்டத்திட்டங்கள், ஒழுங்கு விதிகள் எல்லாத்தையும் அலட்சியப்படுத்துகிற ஒரு நான் உங்களையெல்லாம் ஒரு பொருட்டாவே நினைக்கிறது இல்லை, நீங்கள்லாம் எனக்கு ஹு அப்படி அப்படிங்கிற ஒரு முகபாவமும் திமிர்த்தனமும் கொண்ட ஒரு சண்டைக்கார மாணவியாக தான் என் நினைவுக்கு வந்தா. எனக்கும் அவ மாணவி தான். என்னத்துக்கு சார் டிசி அப்படின்னு நான் கேட்டேன். என்னத்துக்கா, நீ இந்த உலகத்துல தான் இருக்கிறீரா, அவன் உண்மை ஸ்டூடெண்ட் தானாங்கிறது எனக்கு சந்தேகமால இருக்கு. ஆமா, அப்பப்ப இஷ்டப்பட்டா ஏதோ எனக்கு தயவு பண்ற மாதிரி கிளாஸுக்கு வரும் போகும். ம், நீரே சொல்றீரு பாரும் அப்படின்னு சொல்லிட்டு வருகை பதிவை தூக்கிட்டு வந்து மேலே தொப்புன்னு போடுறாரு என் கண்ணு முன்னாடி. பாரும், நீரே பாரும், போன மாசத்துல எத்தனை நாள் வந்திருக்காருன்னு பாரும். பன்னெண்டு நாள் தான் ஸ்கூலுக்கு வந்திருக்கான். வீட்டுக்கு மாசம் ஒரு கடுதாசி போட்டாச்சு, போட்டுக்கிட்டே இருக்கேன். ஒரு புழு பூச்சி இப்படி எட்டி பார்த்ததில்ல. அந்த கடுதாசி போட்டானே கம்மநாட்டி யாருன்னாவது கேட்டாங்களா? ம், சரிதான் போடா, நீயும் ஆச்சு உன் கடுதாசியும் ஆச்சுன்னு இருக்கிறாங்க. சரி, ஏதாச்சும் மெடிக்கல் சர்டிஃபிகேட்டு கேட்டு வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்களா? ம், வந்தா தேவையில்லையே, அதெல்லாம் ஒன்றும் நடக்கல. நம்ம டிஇஓ மாதிரி எல்லாம் கிடையாது.
ஸ்கூலுக்கு இஷ்டப்பட்டா வாரா, வந்தாலும் ஸ்டூடெண்ட் மாதிரியே வர்றா. சே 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 என்ன வாயில எப்படி சொல்றது, ஒரு பிரெஞ்சு சைக்கிளில் கண்ணுக்குட்டி மேலே உட்காந்துட்டு வர்ற மாதிரி பேண்ட்டை போட்டுக்கிட்டு, அந்த பேண்ட்டுக்கு மேலே ஒரு சட்டையை போட்டுக்கிட்டு, ரெண்டு பட்டனை வேற அவுத்து விட்டுக்கிட்டு சிங்கு சிங்கு சிங்குன்னு போட்டாவுக்கு சட்டம் போட்ட மாதிரி அப்படியே சிக்குன்னு போட்டுக்கிட்டு வர்றான். நமக்கெல்லாம் பீதி ஏற்படுத்துகிற மாதிரில இருக்கு. இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வராளே, சட்டை வேற ரெண்டு பட்டனை அவுத்து விட்டுட்டு, என்னது எனக்கு ஒன்றும் புரியல. மறுபடியும் கொஞ்சம் இடைவெளி விட்டு, அந்த கழுத்தில் ஒரு செயின் போட்டிருப்பா பாரு, சீயான் பாம்பு மாதிரி அப்படியே சீறிக்கிட்டு நிற்கும், காத்தாடி வால் மாதிரி அது அங்கிட்டு இங்கிட்டுக்கு வளைஞ்சு நெளிஞ்சு ஆடுறது. கூட இத்தனை பசங்க படிக்கிறாங்களே, கொஞ்சமாச்சும் உடம்புல வைக்க வேணாம். இந்த இளவெடுத்த ஸ்கூலுக்கு ஒரு யூனிஃபார்ம், ம் ஒரு ஒழுங்கு, ஒரு மண்ணாங்கட்டி, ஒரு தெருப்புழுதி ஒன்றும் கிடையாது. எனக்கும் தெரியங்கானும் நீரும் அதையெல்லாம் ரசிச்சிருப்பீரு சார் அப்படின்னு நான் இழுத்தேன். ஓய் சும்மா இருக்கானு, நாற்பது வருஷம் நாற்பது வருஷம் இதில் நான் குப்பை கொட்டியாச்சு. I know human psychology mister Tamil. Tamil sir, எனக்கு மனத்தத்துவம் தெரியும். உமக்கு என்ன வயசு? இருபத்தொம்பது சார் அப்படின்னு நான். என்ன சர்வீஸு எத்தனை வருஷம் இருக்கும்? எனக்கு சர்வீஸ் என்ன தெரியுமா, நாற்பது வருஷம். பேண்ட்டு சட்டை போடக்கூடாதுன்னு விதி ஒன்றும் இல்லைங்களே சார் அப்படின்னு நான். அதுக்காக அவுத்து போட்டுட்டு போகலாம்னு விதி இருக்கோ? வயசு பதினெட்டு ஆகுது, கோட்டடிச்சு கோட்டடிச்சு இப்போதான் டென்த்து வந்து சேர்ந்துருக்கா. எங்கள் காலத்தில் பதினெட்டு வயசுல இடுப்புல ஒன்று தோளில் ஒன்றுமா இருக்கும், போதா குறைக்கும் மாங்காயை வேற கடிச்சிட்டு இருப்பாளுக. போன வாட்டி அதான் போன மாசத்துல ஒரு நாள் போனா போகுதுன்னு நம்ம மேலே இறக்கப்பட்டு ஸ்கூலுக்கு வந்தா. அப்போ அவ ஒரு நாள்ல ஆறு மணி நேரத்துக்குள்ள அவ என்ன பண்ணா தெரியுமா அப்படின்னதையும், என்ன சார் பண்ணா? ஸ்கூலை விட்டு வெளியில போய் நின்றுட்டு நாலு தடிக்கழுதைகளோட பேசிக்கிட்டு இருந்திருக்கா. நீங்கெல்லாம் ரொம்ப கௌரவமா சொல்லிட்டு இருப்பேளே ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு. நாலு தடிக்கழுதிங்க ஸ்கூல் வாசல்ல நின்று இடிச்சு இடிச்சு பேசிட்டு இருக்கா. நம்ம ஹிஸ்டரி மகாதேவன் இருக்காரே. ஆமா சார் இருக்காரு. ம் அது ஒரு அசடு அப்படின்னு நான் சிரிச்சேன். நம்ம ஸ்கூல் வாசல்லையே நம்ம ஸ்டூடெண்ட் இப்படி மிஸ்பிஹேவ் பண்றாளே அப்படின்னுட்டு அவகிட்ட போய் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது அற்புதமரி உள்ளவா அப்படின்னு கூப்பிட்டுருக்கா. அவ என்ன சொன்னா தெரியுமா? சொல்லுங்க சார் அப்படின்னு நான். உங்களுக்கு பொறாமையா இருக்கா சார்னு கேட்டான். இந்த பசங்க முன்னாடி வச்சு மனுஷ கண்ணால ஜலம் விட்டுண்டு எங்கிட்ட வந்து சொல்லி அழுதார். இந்த ஸ்கூல்ல இந்த ஸ்கூல் கேம்பஸுக்குள்ள நடக்கிறதுக்கு தான் நீங்க பொறுப்பு, வெளியில நடக்கிற விவகாரத்துக்கெல்லாம் நீங்க என்னை கட்டுப்படுத்த முடியாது சார் அப்படின்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லியிருக்கான். யார்கிட்ட? இந்த நரசிம்மன்ட்ட தான். எச்சமுக்கு முகம் செவந்து மூக்கு வெடைச்சு கிடந்தது அந்த விஷயத்த சொல்லும் போது. நான் அப்படியே கேட்டுட்டு இருந்தேன்.
இந்த அநியாயம் இத்தோட போகலை. சாயங்காலம் பிடி மாஸ்டர் கிட்ட சண்டை வேற போட்டிருக்கா. ரொம்ப எனக்கு கஷ்டமா கூட இருந்தது. அப்படி என்ன பண்ணினாரு பிடி மாஸ்டர்? இப்படி வளையணும், இந்த மாதிரி கையை வச்சுக்கணும் அப்படின்னு அவளை தொட்டு தொட்டு சொல்லி கொடுத்துருக்காரு. தொட்டவன் எசக்கு பிசகா எங்கேயோ கையை வச்சுட்டான் போல இருக்கு. அதுக்கு அவ என்ன கேட்டா தெரியுமா அப்படின்னு எங்கிட்ட கேட்டார் எச்சம். என்ன தொட்டு பேசாதீங்கன்னு சொல்லியிருப்பா, வேற என்ன சொல்லியிருப்பா? ம், மனுஷ ஜாதினா அப்படிதான் சொல்லியிருக்கணும். இவ என்ன சொன்னா தெரியுமோ அப்படின்னு மறுபடியும் ஒரு கண்ணாடியை கழட்டி அப்படியே என் முகத்தை பார்த்து கேட்கிறார் எச்சம். தலையை கையில தாங்கி பிடிச்சிட்டு அவன் முகமெல்லாம் வேர்த்து போயிருந்தது. அப்போ சார் உங்க பொண்டாட்டியோட நீங்க படுக்கிறது இல்லைங்களா அப்படின்னு கேட்டுட்டா. பாவம் நம்ம பிடி பத்மநாப லீவு போட்டுட்டு முடியாதுப்பா முடியாது, நானும் நாலு பெத்தவ, இந்த ராட்சச சின்மங்களோடெல்லாம் வச்சுக்கிட்டு ரத்த கொதிப்பை வாங்கிட்டு அல்லாட முடியாதுப்பா, இந்த கழுதையை தொலைச்சு தலைமுழுகிற வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி போட்டாரு. இப்போ போய் டிசி கொடுத்துட்டா அவ எஸ்எஸ்எல்சி எழுத முடியாம போயிடு சார், அவ வாழ்க்கை வீணா போயிடும் அப்படின்னு நான். அந்த கழுதைக்கே அதை பத்தி கவலை இல்லை, உமக்கு எதுக்கு அப்படின்னு ஹெச்எம் என்னை பார்த்து சத்தம் போட்டாரு. நமக்கு எதுக்குன்னு என்னால் இருந்துட முடியாது, அது என் சுபாவமும் இல்லை. அதோட அந்த மரிங்கிற ஆட்டுக்குட்டி ஒரு சின்ன பொண்ணு, அப்படி அது என்ன பெரும் பாவத்தை பண்ணிட்ட பண்ணிட்டா அப்படியே தான் இருக்கட்டுமே, அதுக்காக அவளை கல்லெறிஞ்சு கொன்னுடவா முடியும்? நம்ம என்ன அப்படி கொல்றக்கு அப்பழுக்கற்ற யோகியவனா அப்படின்னு யோசிச்சேன். நான் இதை பத்தி சுமதி கிட்ட சொன்னேன். எச்சம் மாதிரி தான் அவளும் சொன்னான். உங்களுக்கு எதுக்கு இந்த வம்பெல்லாம்? நீங்க சொல்றத பார்த்தா அது ரொம்ப ராங்கி டைப்பா இருக்க மாதிரி இருக்கே, உங்களையும் தூக்கி எறிஞ்சு ஏதாச்சும் பேசிட்டா அப்படின்னு அவ சொன்னான். அவளை சம்மதிக்க வைக்க அவளே அழைச்சிக்கிட்டு மரி வீட்டுக்கு ஒரு நாள் சாயங்காலம் போனேன். எங்க வீட்டுக்கு ரொம்ப தூரத்துல இல்லை அவ வீடு, ரயில் நிலையத்துக்கு எதிராக தான், வரிசை வரிசையா இருந்துச்சு, தின்ன போட்ட ஒரு வீடு. அந்த வீட்டுக்குள்ள போ முன்னாடி நின்றுக்கிட்டு மரி மரின்னு குரல் கொடுத்தேன். மூணாவது குரலுக்கு யாருன்னு வந்துச்சு. வெளியில வந்து எங்களை பார்த்ததே ஒரே ஆச்சரியம் அவளுக்கு. அவன் முகத்துல என்ன சொல்றேனே தெரியல. அது என் மனைவி வேற கூட. ஸோ வாங்க வாங்க சார் உட்காருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா கூப்பிட்டா. சோஃபா எல்லாம் ஒழுங்கு இல்லாம அந்த களைஞ்சு போட்டு அந்த கல்யாண வீட்டுல களைஞ்சு கிடக்கிற மாதிரி களைஞ்சு கிடந்தது. என்ன மாதிரி தூக்கத்தை களைச்சிட்டேனா அப்படின்னு நான் கேட்டேன். பரவாயில்ல சார் அப்படின்னு வெக்கத்தோட தலையை குனிஞ்சுக்கிட்டே இருந்தா. நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறான் என்னை பார்த்து. அப்புறம் எங்க இங்க அப்படின்னு கேட்டான். சும்மாதான் பீச்சுக்கு போகலான்னு போற வழியில அப்படியே உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி பரஸ்பரமா ரெண்டு பேரும் பேசிக்க ஆரம்பிச்சுறாங்க. வீட்டுல யாரும் இல்லையா அப்படின்னு நான் கேட்டேன். வீடா சார் இது? வீடுனா அப்பா இருக்கணும், அம்மா இருக்கணும். அப்பா எப்போ போயிட்டார், போயிட்டாருன்னா செத்தெல்லாம் போகல, எங்களை விட்டுட்டு போயிட்டார். அம்மா என்ன சுத்தமா இருக்கிறதே இல்லை. அப்பப்போ நாங்கள் சந்திக்கிறோம், சமயத்துல ரெண்டு நாளுக்கு ஒரு முறை கூட வருவாங்க, எப்பாச்சும் வருவாங்க. ஏதோ லாட்ஜில் இருக்கிற மாதிரி எனக்கு இருக்கு சார் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. நைட் நேரத்துல நசுங்கி அலுமினிய பாத்திரத்தை கொண்டு பிச்சைக்கு வர்ற குழந்தைங்களை பார்க்குற மாதிரி இருந்துச்சு. சாப்பாடெல்லாம் எப்படிமா அப்படின்னு கேட்டேன். பெரும்பாலும் பசி எடுக்கிறப்போ எங்கே தோணுதோ அங்கே போய் சாப்பிட்டுக்குவேன். ஹோட்டலில் அம்மா வீட்டில் இருந்தப்ப சமையல் செய்வாங்க, ஹோட்டல் சாப்பாடு அம்மா செய்கிறத விட நல்லாவே இருக்கும் அப்படின்னு அவ சொல்கிறான். சுமதி என்னை முந்திக்கிட்டு கேட்குறா, என்ன இப்படி சொல்கிற, உங்கள் அம்மா தானே அவங்க அப்படின்னு. அம்மா தான் இப்போ வேற ஒருத்தரோட இருக்காங்க, அவரே எனக்கு பிடிக்கல, என்னையோ அவருக்கு பிடிக்கல, சரி அவங்க வாழ்க்கை அவங்க வாழ்கிறாங்க, என் வாழ்க்கையை நான் வாழ்ந்து தீர்த்துட்டு போகிறேன், அவ்வளோதான். ஒரு இறுக்கமான மௌனம் நிலவுச்சு எங்களுக்குள்ள. சாவி கொடுத்த மாதிரி விசுக்குன்னு எந்திரிச்சு என்னை பார்க்குறா. அப்படியே கடிகாரம் நின்று கிடந்துச்சு, அதையும் பார்க்குறான். மரி, ஸ்கூலுக்கு வந்தால் ஒரு மாறுதலாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். நான் யாருக்காக சார் படிக்கணும்? உனக்காக ம் அப்படின்னு சொல்லி தலையை திருப்பிக்கிட்டான். பீச்சுக்கு போகலாம் வாயே அப்படின்னு கூப்பிட்டேன். வரட்டுமா சார் அப்படின்னு ஆச்சரியமாக கேட்டான். வா அப்படின்னு சொல்லிட்டு அவளை கூடவே கூட்டிகிட்டு போனேன். துள்ளி எழுந்து ரொம்ப சந்தோஷத்தோட வர ஆரம்பிச்சா. சுமதியை பார்த்தேன். பாவங்க அப்படின்னு அவ சொன்னான். யாரு தான் பாவம் இல்லை, இந்த பொண்ணை விட்டுட்டு எங்கேயோ போனா அவங்க அம்மா பாவம், அவங்க அப்பா பாவம், எல்லாருமே ஒரு விதத்தில் பாவம் தானே அப்படின்னு சொன்னேன். அப்பதான் பூத்த பூ மாதிரி மழையில நனைஞ்சு சாலையோரமா கிடக்கிற மரம் மாதிரி, ஓடையில இருக்கிற கூழாங்கல் மாதிரி வெளிப்பட்டா மாதிரி ரொம்ப அழகா இருந்தா. பேண்ட்டு தான் போட்டிருந்தா, சட்டையை டக்குன்னு பண்ணியிருந்தா, அழகாவே இருந்தா, உடம்புக்கு பொருத்தமா இருந்துச்சு அதோட ஸ்மார்ட் அப்படின்னு. Thank you sir அப்படின்னு பரவசமா சொன்னான். நான் நடுவில் ரெண்டு புறமும் ரெண்டு பேர் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்தோம். கடற்கரையில் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அங்கே இருந்த குழந்தைகளை, அங்கே பேசிக்கிட்டு இருந்த காதலர்களை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். குழந்தைகளோட வாழ்க்கையில வண்ணம் சேர்க்கிற பலூன் கூட அங்கே இருந்துச்சு. கார வடை வாங்கி கொடுங்க சார்னு கேட்டால் வாங்கி கொடுத்தேன். மத்தியானம் சாப்பிடல சார், ரொம்ப பசிக்குது சார் அப்படின்னா. ராத்திரி எங்களோடய சாப்பிட்றேன்னு கேட்டேன். இருக்கட்டுங்க சார் அப்படின்னா. நீ வா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை கூட்டிகிட்டு போனேன். அதுலேருந்து தினமும் எங்களோட வந்து சாப்பிட ஆரம்பித்தான். சைக்கிளே ஊரை சுற்றிட்டு இருக்கிறவ என் மனைவியோடு சேர்ந்து நிறைய பேச பேச ஆரம்பித்தான். நிறையா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. சமையலுக்கு ஹெல்ப் கூட பண்ண ஆரம்பித்தான். சார் நீங்கள் ஏன் சார் என்ன ஸ்கூலுக்கு வரதே இல்லைன்னு கேட்கவே இல்லை அப்படின்னு என்னை பார்த்து கேட்டான். நான் ஒன்றுமே பேசல. என்னை நீங்கள் கேட்டிருக்கணும் சார், ஏண்டி ஸ்கூலுக்கு வரல அப்படின்னு அரைஞ்சு கேட்டிருக்கணும் சார். அப்படி யாருமே என்னை கேட்கறதே இல்லைங்கிறது தான் நான் இப்படி விட்டாந்தியாக இருந்துக்கிட்டேன். என் மேலே அப்படி யாருமே அன்பு செலுத்தினதில்லை சார். அன்பு செலுத்துறவங்களுக்கு தானே அதட்டி கேட்கவும் அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி என்னை பார்த்து கேட்டான். உனக்கே அது தோணணும் தான் நான் காத்திருந்தேன், அதனால் ஒன்றும் முழுகி போடல. இதுக்கு இன்னைக்குலேருந்து புதுசாக ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு தான் டென்த்து கிளாஸுன்னு நீ சேர்ந்தான்னு நினச்சிக்கோ நினச்சிக்கோ நாளையிலிருந்து நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னேன். இதை இப்படி படிச்சுட்டு இருக்கும்போதே எனக்கு உண்மையாலுமே அன்பு அப்படிங்கிறது கொஞ்சிறது மட்டும் இல்லை, உரிமையோடு இருக்கிறது அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வந்து இல்லையா? நமக்கு இப்படி உரிமையோடு இருக்கிற ஒரு நபர் நம்ம வாழ்க்கையில் வேணும் என்றைக்குமே அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஸோ அந்த மாதிரி இந்த இடம் ஒரு ஒரு பெண்ணோட ஒரு சின்ன பெண்ணோட மனநிலையை ரொம்ப அழகாக விளக்கி இருக்கிற இந்த கதையை படிக்கும்போது நிறைய விஷயங்கள் ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஒரு பெண்ணை பள்ளிகளிலும் சரி வெளியிடங்களும் சரி என்ன வேணாலும் சொல்லிடுறாங்க. ஒரு அதுவும் ஒரு கவனிக்கப்படாத இடத்துல, அதாவது யாரையும் மதிக்காத இருக்குது அப்படிங்கிற இடத்துல இந்த கதையை படிக்கும்போது எனக்கு ஆயிஷா அவர்கள் எழுதிய ஒரு கதை ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஆமாம், ஆயிஷா நடராஜன் அவர்கள் எழுதிய ஆயிஷா அப்படிங்கிற கதை. அந்த கதையும் இந்த மாதிரி தான். அன்பு செலுத்துறதுக்கு குழந்தைங்களுக்கு இல்லாத இடத்துல தான் அந்த குழந்தைங்கள் ஏதோ அன்புக்காக ஏங்கி இன்னைக்கு பெரும்பாலும் சமூகத்தில் நடக்கிற என்ன சொல்கிறது வன்கொடுமைகளுக்கும், வன்கொடுமைகள்னு கூட சொல்ல முடியாது, இன்னைக்கு சமூகத்தில் நடக்கிற சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் லயிச்சு போகிற ஒரு இடம் எங்கே வருது அப்படின்னா, தோள் கொடுக்கறதுக்கு சின்னதாக தோள் கிடைச்ச உடனே குழந்தைகள் சாஞ்சிடுறாங்க. ஸோ குடும்பத்துலேயும் சரி, நண்பு நட்பு வட்டத்துலேயும் சரி, அன்பு மட்டும்தான் ஒருத்தருக்கு ஒரு மிக முக்கியமான ஒன்றா இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. ஆயிஷா கதையில் கூட அந்த குழந்தைக்கு அந்த டீச்சர் மேலான ஒரு பேரன்பு இருக்கும். ஸோ அதிக பிரசங்கத்தனமாகவும் இருக்கக்கூடாது. ஏதோ வேறு திறமை இருந்தாலும் கூட படிப்பு வரல அப்படிங்கிறதுக்காகவும் அந்த குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க. ஸோ இந்த கதை எப்படி முடிக்கிறாரு அப்படின்னா, கடைசியாக மரி விசும்பி விசும்பி அழத் தொடங்கினா அப்படின்னு முடிக்கிறாரு.